ஓம் நம சிவாய.
அன்பான ஸ்பிரிச்சுவல் டிவி நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் வந்து ஒவ்வொரு மாதமும் பலன் பார்க்குறோம். இதை தவிர ஒவ்வொரு பெயர்ச்சிகளும் மிகப்பெரிய பெயர்ச்சிகள் அப்படின்ற பொறுத்தளவுக்கு சனி பகவான் பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, இதை மாதிரி பெயர்ச்சிகள்லாம் பார்க்குறோம். இப்போ எப்பொழுதுமே பொறுத்தளவுக்கு குரு பெயர்ச்சி அப்படின்னாக்க சற்றேறக்குறைய ஒரு வருஷம், ராகு கேது பெயர்ச்சி அப்படின்னாக்க சற்றேறக்குறைய ஒன்றரை வருஷம், இதுக்கு அடுத்தது சனி பெயர்ச்சி அப்படின்றது சற்றேறக்குறைய எப்போதுமே ரெண்டரை வருஷம் வரும். ஆனால் இந்த ட்ரிப்பு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க சனி பெயர்ச்சியை பொறுத்தளவுக்கு சற்றேறக்குறைய மூணு வருஷம் வருது. சரி, எதுக்குனால இந்த மாதிரி மூணு வருஷம் வருது அப்படின்னு பார்த்தோம்னாக்க சனி பகவானை பொறுத்தளவுக்கு ரிட்ராகேஷன், அதாவது வக்ர நிலை அடைகிறது. வக்ரம்னாக்க பலம் இழந்து காணப்படுதல். இருக்கிறதுலேயே சனியை போல் கொடுப்பவரும் இல்லை, சனியை போல் கெடுப்பவரும் இல்லை. அப்போ சனி கொடுப்பதை யாராலும் தடுக்கவும் முடியாது, சனி கெடுப்பதை யாராலும் தடுக்கவும் முடியாது. நம்ம ஒரு சின்ன உதாரணம் பார்ப்போமே. இருக்கிறதுலையே பரம பவித்திரமானவர் நல சக்கரவர்த்தி. அந்த நல சக்கரவர்த்தியையே ஒரு ஏழரை வினாழிக ஜலத்தில் முக்கி க பலன் கண்டவர். அவரை போல கொடுப்பவரும் கிடையாது, அவரை போல கெடுப்பவரும் கிடையாது. அதே போல் பார்த்தோம்னாக்க நவ கிரகங்கள் ஒம்பது கிரகங்களில் எந்த கிரகத்துக்கும் ஈஸ்வர பட்டம் கொடுக்கல. ஈஸ்வர பட்டம் கொடுத்த ஒரே கிரகம் நம்மளுடைய சனீஸ்வர பகவானான சனி ஈஸ்வரன். அப்போ நியாயத்தை வழங்குபவன் சனீஸ்வரன். இவரை யாராலையாவது கண்ட்ரோல் பண்ண முடியுமா? இவருடைய தகப்பனான சூரியனாலேயே இவரை கண்ட்ரோல் பண்ண முடியாது. சரி, யாரால தான் சாமி கண்ட்ரோல் பண்ண முடியும்? எம்பெருமான் விநாயக பெருமானாலையும் ஆஞ்சநேயராலையும் தான் இவரை கண்ட்ரோல் பண்ண முடியும். அப்போ இந்த சனி பகவானை பொறுத்தளவுக்கு இந்த வருஷம் சற்றேறக்குறைய மூணு வருஷம் இருக்கிறாரு. மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரலும் இருக்கார். சரி, இப்போ இவர் இருக்கிறது அப்படின்ற பொறுத்தளவுக்கு இவர் வக்ர நிலையை அடைகிறாரு. வக்ரம் அப்படின்னாக்க பின்னோக்கி செல்வது, ரிட்ராகேஷன் அப்படின்னு பேர். ரிட்ராகேஷன் அப்படின்னாக்க ஒரு சில சமயத்தை பொறுத்தளவுக்கு ஒரு நட்சத்திர பாதம் வருவார், ஒரு சில சமயம் ரெண்டு நட்சத்திர பாதம் ரிட்ராகேஷன் வக்ரம் ஆகி வருவார். அப்படி பார்க்கும்பொழுது இந்த ட்ரிப்பு சனி பகவான் வக்ர நிலையை அடையிறாரு. வக்ர நிலையை அடையிறது எந்த டேட்லேருந்து எந்த டேட்டு வரலும்ன்ற சொல்கிறேன். அதுக்கப்புறம் ஒவ்வொரு ராசிக்கும் அந்த வக்ர நிலை அடையிறதுனால என்னென்ன பலன்கள் அப்படின்றதையும் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு சனி பகவானானவர் வக்ர நிலையை அடையிறது அப்படின்றது பொறுத்தளவுக்கு வக்ர நிலை தொடக்கம் பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு கிழமை அப்படின்றது வசந்த கிழமையான புதன்கிழமை.
மத்தியானம் மூணு மணி ஒம்பது நிமிஷத்துக்கு சதய நட்சத்திரம் மூணாம் பாத கும்பராசியில ஆனி மாசத்துக்கு அது அஞ்சாம் தேதி வக்ர நிலையை அடையிறாரு. சரி, வக்ர நிவர்த்தி என்னைக்கு பெறாரு அப்படின்னு பார்ப்போமா? நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கக்கிழமை மத்தியானம் மூணு மணி இருபத்தி ரெண்டு நிமிஷத்துக்கு சதய நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்துக்கு கும்பராசியில் வராரு. அதுக்கு தமிழ் மாதம் அப்படின்றது ஐப்பசி மாதம் பத்தொம்போது. இது சற்றேறக்குறைய இந்த சனி பகவானுடைய வக்ர நாட்கள் அப்படின்றது நூற்றி நாற்பது நாட்கள் வக்ர நிலையில் இருக்கிறாரு. சனி பகவான் ஒரு ராசியிலேருந்து ஒரு ராசி கடக்க சற்றேறக்குறைய ரெண்டரை வருஷம். அதில் இந்த ட்ரிப்பு மூணு வருஷம் இருக்கிறாரு, வக்ரமாறது நூற்றி நாற்பது நாள் இருக்கிறாரு. சரி, இப்போ இந்த சனி பகவானை பொறுத்த அளவுக்கு சனி பகவான் இருக்கிற இடத்துலேருந்து சூரிய பகவான் அஞ்சாம் இடம் வரக்கூடியது, அதாகப்பட்டது ஆனி மாதம் அஞ்சாம் தேதி. அப்போ சனி பகவான் இப்போ வக்ரம் நிலை நடையில சூரிய பகவான் இருக்கிறது மிதுன ராசியில இருக்கிறாரு. அதே போல சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடையிறது அப்படின்றது துலா ராசியில ஒன்பதாம் இடத்துல வரும்பொழுது, சனிக்கு சூரிய பகவான் ஒன்பதாம் இடத்துல வரும்போது சுவாதி நட்சத்திரத்துல வக்ர நிவர்த்தி அடையிறாரு. அப்ப இந்த வக்ர காலகட்டங்கள் நூத்தி நாற்பது நாட்கள் என்னென்ன பலன்கள் தரப்போறார்? என்ன சாமி இதுல நீங்க வந்துகிட்டு வக்ரம் அப்படின்னாக்க ஒரு ராசி விட்டு ஒரு ராசி மாறினா பலன் தருவாரா, இல்லை ஒரு நட்சத்திரம் விட்டு ஒரு நட்சத்திரம் மாறினா பலன் தருவாரா அப்படின்லாம் கேட்கலாம். எப்பொழுதுமே சதய நட்சத்திரத்தில் அவர் பெயர்றாரு, மூணுல வக்ர நிலை அடைகிறாரு, சதய ஒன்றாம் பாகத்தில் வரார். பட் அந்த நூற்றி நாற்பது நாளும் ரொம்ப முக்கியமான நாட்கள். எப்பொழுதுமே சனியை பொறுத்தளவுக்கு பலம் பெறுறதோட பலம் பெறாமல் இருக்கக்கூடிய நாட்கள் தான் மிக மிக சிறப்பான நாட்கள். அவர் வலு இழக்கிறார், ரிட்ராகேஷன் ஆகிறார். சரி, அடுத்தது இந்த சனி வக்ர நிலை அடையக்கூடிய நாளில் கிரகங்கள் என்னென்ன நிலவரத்தில் இருக்காங்க அப்படின்றதையும் ஃபஸ்ட்டு பார்த்துப்போம். அதை காலபுருஷ தத்துவத்துப்படி மேஷ ராசி முதல் ராசி. மேஷ ராசியில செவ்வாய் பகவான், அடுத்தது ரிஷப ராசியில குரு பகவானும், அடுத்தது மிதுன ராசியில சூரிய பகவான், புத பகவான், சுக்கிர பகவானும், அடுத்தது காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறாவது ராசியான கன்னியா ராசியில கேது பகவானும், அந்த சனி பகவான் வக்ரமாகிற நாள் சந்திர பகவான் இருக்கிறது விசாக நட்சத்திரம் நாலாம் பாதத்துல, அதாகப்பட்டது விருச்சிக ராசியில சந்திர பகவான் இருக்கிற நாள்ல பெயர்றார். இதை தவிர கும்பராசியில சனி பகவானும், அடுத்தது காலபுருஷ தத்துவத்தின் பன்னெண்டாவது ராசியான ராகு பகவானும் இருக்கக்கூடிய நாட்கள்ல இந்த சனி வக்ரம் பெறாரு. இந்த வக்ர காலகட்டங்களில் என்னென்ன நற்பலன்களை தருவார், என்னென்ன கெடுபலன்களை தருவார் அப்படின்றத பார்ப்போம். அதே போல் சனி பகவானை பொறுத்தளவுக்கு எல்லாருமே ஜோதிட சாஸ்திரத்தை சொல்லுவாங்க, சனி பார்த்த இடம் பாழ் அப்படின்னு சொல்லுவாங்க, சனி நின்ற இடமும் பாழ் அப்படிம்பாங்க. அப்போ இந்த காலகட்டங்களில் கும்பத்தில் இருந்து சனி பகவான் சதய நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் இருந்து வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய சதய நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் வரலும் என்னென்ன நற்பலன்களையும் என்னென்ன கெடுபலன்களையும் தருவார் அப்படின்றத ஒவ்வொரு ராசிக்காக பார்ப்போமா? அன்புள்ள துலாம் ராசி அன்பர்களே, கடந்த காலகட்டங்களில் அர்த்தாசிரம சனி, அஷ்டமம்னா எட்டு, அர்த்தாசிரமம்னா நாலு. இந்த அர்த்தாசிரம சனியினால் அவதிப்பட்டு வந்துக்கிட்டு இருந்தீங்க. இப்போ அர்த்தாசிரம சனி விலகிடுச்சு. சனி பகவான் அஞ்சாம் இடத்துக்கு போயிட்டார். ரொம்ப சிறப்பாக, ரொம்ப சிறப்பு. அப்போ அர்த்தாசிரம சனி விட்டு விலகிட்டீங்க. ஆனால் பிரகஸ்பதியான குரு பகவான் ஏழுல இருந்து உங்களுக்கு நல்லது செஞ்சிட்டு இருந்தவர் எட்டுக்கு வந்துட்டார். சரி, இப்போ இந்த சனி பகவான் வக்ரம் அடையிறதுனால என்னென்ன நற்பலன்கள் கிடைக்குது அப்படின்னு பார்ப்போமா? துளாராசி அப்படின்னாலே எல்லாருமே நியாயத்துக்கும் சத்தியத்துக்கும் கட்டுப்பட்டவங்க துளாராசி. எந்த ஒரு காரியத்தையும் எடுத்தேன் கவுத்தேன்னு செய்ய மாட்டாங்க. ரொம்ப நிதானமானவங்க, மேப்புள் மேய மாட்டாங்க, இன்டெப்த்தாக போகக்கூடியவங்க இந்த துளாராசி அன்பர்கள். எப்பொழுதுமே பார்த்தா சுக்கிரனோட ராசிக்கு சனி பகவான் யோகர். அப்போ அந்த சனி பகவான் அஞ்சுக்கு போயிட்டார். அஞ்சுக்கு போயிட்டு வக்ரமயி பலம் இழந்தும் போயிட்டார். அப்போ இந்த காலகட்டங்களில் துலா ராசிக்கு அஞ்சில் சனி பகவான் இருக்கிறது மிக மிக சிறப்பாக சிறப்பு. சரி, என்ன விதத்தில் சிறப்பு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தாக்கா, அப் உங்களுடைய பூர்வ புண்ணிய சொத்துக்களில் இதுவரை இருந்த லிட்டிகேஷன், லிட்டிகேஷன்னாக்க கோர்ட்டு, வம்பு, வழக்கு, பிரச்சனைகள் இது எல்லாம் இருந்துகிட்டு இருந்துச்சு. இது எல்லாமே இந்த பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நூற்றி நாற்பது நாளுக்குள்ளார பிரச்சனைகள் தீர்ந்து அதை அனுபவிக்கக்கூடிய வாக்கியம். எப்பொழுதுமே சொத்துக்கள் இருக்கிறது இது கிடையாது, அதை அனுபவிக்கக்கூடிய பாக்கியம்தான் நமக்கு முக்கியமானது. அப்போ அனுபவிக்கக்கூடிய பாக்கியம் இந்த காலகட்டங்களில் கிடைக்கும். அதே போல் அஞ்சாம் இடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய இடம்னு நம்ம சொல்லுவோம். துலா ராசிக்கு அஞ்சில் சனி பகவான் ஆட்சி பெற்ற சனி பகவானாக இருக்கார். ரொம்ப வருஷமாக குலதெய்வத்துக்கு போகணுன்னு பிரார்த்தனை வச்சுட்டு போக முடியாமல் வீட்டில் சங்கடங்களையும் சந்திச்சுக்கிட்டே வந்தீங்க.
இந்த குலதெய்வம் எப்போ போனோமோ அப்போ தான் இஷ்ட தெய்வங்கள் குடும்பத்துக்கு வரும். குடும்பத்துக்கு குலதெய்வமும் இஷ்ட தெய்வத்தோட அருளும் இருந்தாலும் பூ இது பூர்வ புண்ணிய பித்ருக்கள் பித்ருக்களுடைய அருளும் இருந்தால் தான் அந்த குடும்பத்தில் நல்ல நிகழ்வுகள் நிகழும். அப்போ இந்த வக்ர காலகட்டங்களில் அஞ்சாம் அதிபதியான சனி பகவான் பலம் இழந்திருக்கக்கூடிய காலகட்டங்களில் குலதெய்வ வழிபாடு செய்தோம்னாக்க கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். இதை பொறுத்தளவுக்கு ரொம்ப மாதமாக இந்த துலா ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு காசி, கயா, அலகாபாத் போனோம். அங்கே போயிட்டு நம்மளுடைய முன்னோர்களுக்கும் மூத்தோர்களுக்கும் அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், கடமைகள்னா என்ன அப்படின்னாக்க திதிகள் தர்ப்பணங்கள் கொடுக்கக்கூடியது. கயால திதி கொடுத்தாச்சு அப்படின்னாக்க முன்னோர்கள் நேராக மோட்சம் அடையக்கூடிய வாய்ப்பு கிடைக்கக்கூடியது. அப்போ இந்த காலகட்டங்களில் நீங்கள் விரும்பின காசி, கயா, அலகாபாத் போன்ற இடங்களுக்கு செஞ்சிட்டு பித்ரு காரியங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள். பித்ரு காரியங்கள் கயால பல்குர்ணி தீர்த்தத்தில் ஸ்நானம் பண்ணிட்டு அறுபத்தி நாலு கோத்திரதாயாதிகளுக்கும் அறுபத்தி நாலு பிண்ட பிரதானம் பண்ணி அதை மூணு பிண்ட பிரதானமாக ஆக்கி ஒரு பிண்ட பிரதானத்தை பசு கோ கோ அப்படின்னு சொன்னாக்க பசு சகல தெய்வங்களும் வாசம் செய்யக்கூடிய இடம் பசு, அவருக்கு கொடுக்கும் பொழுது நம்மளுடைய பித்திருக்கள் மோட்சலோகத்தை அடைவாங்க. இதை தவிர பாக்கி உள்ள ரெண்டு பிண்டத்தை விஷ்ணு பாதத்தில் வைக்கும் பொழுது விஷ்ணுவின் பரமபத வாசலுக்கு நம்மளுடைய முன்னோர்களும் மூத்தோர்களும் செல்வார்கள். எப்போ முன்னோர்களும் மூத்தோர்களும் பரமபத வாசலான சொர்க்க வாசலுக்கு சொர்க்கத்திற்கு சென்றால் அவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். அப்போ குலதெய்வ வழிபாடு பித்திருக்கள் வழிபாடு செய்ய ஏற்ற காலகட்டங்கள் இந்த நூற்றி நாற்பது நாள். இந்த நூற்றி நாற்பது நாளில் காசி, கயா, அலகாபாத் செஞ்சுட்டு பித்திருக்காரியங்கள் செஞ்சுட்டு வரும்போது பித்திருக்களோட காரியங்களும் நிறைவேறும், குலதெய்வ வழிபாடும் நிறைவேறும். குலதெய்வ வழிபாடு வந்தால் இஷ்ட தெய்வங்கள் வீட்டில் வரும். அப்போ அந்த குடும்பத்தில் உள்ள அத்தனை சங்கடங்களும் விலகும். ஒரு சில பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சில குடும்பத்தில் எந்த விதமான சுபகாரியங்களுமே நடக்காது. அதுக்கெல்லாம் இதுதான் காரணம். அப்போ அதற்குண்டான வாய்ப்புகள் கிடைச்சிச்சு, இதை நாம் பயன்படுத்திப்போம். இதை தவிர பிரகஸ்பதியான குரு பகவான் எட்டாம் இடத்துக்கு போயிட்டார். தனத்தில் கொஞ்சம் ப்ராப்ளம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கேட்டால் கேட்ட இடத்துல பணம் கிடைக்கிற வாய்ப்பு குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் இந்த காலகட்டங்களில் குரு வழிபாடும் செய்தோம்னாக்க கண்டிப்பாக வரும். சரி, எப்படி போகலாம் அப்படின்னாக்க வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு துளாராசிக்கு ஆறுல ராகு பகவான். ஆறுல ராகு பகவான் அப்படின்றது ராகுனாலே பிரம்மாண்டம் பிரம்மாண்டம் பிரம்மாண்டம். அப்போ அந்த பிரம்மாண்டமான காரியங்கள் வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போய் பொருள் ஈட்டக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. துளாராசியைச் சேர்ந்த குழந்தைகளுக்கு ஐஐடி ஜேஇஇ நீட்டு எக்ஸாம் எழுதுகிற குழந்தைகளுக்கு நல்ல வெற்றி கிடச்சி விரும்பிய யூனிவர்சிட்டியில் சேர்ந்து அதற்கு உண்டான P R, visa, citizenship, credit card எல்லாமே கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் இந்த சனி வக்ரமான காலகட்டங்கள். இதை தவிர சனி பகவானை பொறுத்தளவுக்கு பார்வை பெறக்கூடிய இடம் மூன்றாம் இடம், அதாகப்பட்டது மேஷத்தை பார்க்கிறார். துளாராசியைச் சேர்ந்த அன்பர்கள் திருமணம் தடையும் தாமதமும் ஏற்பட்டுக்கிட்டே இருந்த துளாராசி அன்பர்களுக்கு குருபலம் என்கின்ற வியாழன் நோக்கு வந்துருத்து. அப்போ வியாழன் நோக்கு வந்துருத்து அப்படின்றதுனால திருமணமாகாத குழந்தைகளுக்கு திருமணமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சம் விருத்தி ஆகாத குழந்தைகளுக்கு இந்த காலகட்டங்களில் வம்சம் விருத்தி ஆகக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம்னு சொல்லலாமா? சொல்லலாம். ஸோ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னா இந்த துளாராசி அன்பர்களுக்கு வக்ரமானதுனால நற்பலன்களே கிடைக்கும்னு சொல்லலாமா? கிடைக்கும்னு சொல்லலாம். ஒரு சில பேருக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சமநாதனோ பிரணவநாதனோ சரியில்லை அப்படின்னாக்க கிடைக்கக்கூடிய நற்பலன்கள் கிடைக்காம காலதாமதம் ஆகலாம். அவர்கள் செய்ய வேண்டியது காரைக்குடி பக்கத்தில் உள்ள பிள்ளையார்பட்டி விநாயகர், அது மலையிலேயே அமைந்த கோயில். ஒரு முறை அங்கே சென்று அங்கே உள்ள பிள்ளையார்பட்டி கற்ப விநாயகருக்கு அபிஷேகம் பண்ணி அன்னைக்கு அங்கே வர பக்தர்களுக்கு அன்னதானம் செய்துட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னாக்க பிரச்சனைகள் விலகும். சாமி எனக்கு பிள்ளையார்பட்டி போகிறதுக்கு வாய்ப்பு குறைவு அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு ஒரு ஏழு சங்கடகர சதுர்த்தி விநாயகருக்கு அபிஷேகம் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா பிரச்சனைகள் ஓயக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சாமி எனக்கு அதுக்கும் வாய்ப்பு குறைவு அப்படின்றவங்களுக்கு நான் ஒரு காயத்ரி மந்திரம் சொல்கிறேன். அந்த காயத்ரி மந்திரத்தை தினந்தோறும் இந்த நூற்றி நாற்பது நாளும் பிரம்ம முகூர்த்த நேரமான நாலுலேருந்து ஆறுக்குள்ளார சொல்லிக்கிட்டு வாங்கோ. ஓம் காகத்வஜாய வித்மகி கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதயாத். இந்த காயத்ரி மந்திரம் இந்த யூடியூப்ல ஸ்லைட்லேயும் வரும். இதை சொல்லிக்கிட்டு வந்தீங்கன்னா வந்த பிரச்சனையும் வர பிரச்சனையும் விலகுமா? விலகும். இதுவரை கேட்ட நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள்.